பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் அம்மா பாத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு குறித்தான சகோதர சகோதரிகளே, இஸ்லாம் உடன்பிறப்புகளே, அல்ஹம்துலில்லாஹ். பொதுவாக பல மக்களால் வினவப்படக்கூடிய ஒரு கேள்வி, அதாவது பொதுவாக தொழுகை போன்ற இபாதத்துகளில் நாம் ஈடுபடும் பொழுது அதற்கான நிய்யத்தை நாம் நாவால் மொழிய வேண்டுமா அல்லது உள்ளத்தில் எண்ணிக்கொண்டால் நினைத்து கொண்டால் அது போதுமானதா? பலர் வந்து நிய்யத்தை வந்து நாவால் சொல்லக்கூடிய நடைமுறை இருக்கே, இதனுடைய ஷரியத்தினுடைய நிலைப்பாடு கண்ணோட்டம் என்ன என்பதாக கேட்கிறார்கள். அதை குறித்தான ஒரு பதிவாகத்தான், அதற்கு குறித்தான ஒரு தெளிவுக்காகத்தான் இந்த பதிவு இன்ஷா அல்லாஹ். அதாவது பொதுவாக நாம் குர்ஆன் ஹதீஸ்களில் பார்க்கும் பொழுதும் மார்க்கறிஞர்கள் இமாம்களுடைய சட்ட திட்டங்களில் அவர்களுடைய ஃபிக்கு நூல்களில் பார்க்கும் பொழுதும் எந்த ஒரு இபாதத்துக்கான நிய்யத்தையும் தலஃபுதன் லஃப்தன், அதாவது நாவால் வேர்பலி அதை வந்து மொழிய வேண்டும் என்பது நிபந்தனை அல்ல, அது அப்படி வழிகாட்டப்பட்டதும் இல்லை என்பதாகத்தான் மார்க்கறிஞர்கள் குறிப்பிடுறாங்க. அது வந்து உள்ளத்தால் எண்ணப்படக்கூடியது தான். குறிப்பாக இது விஷயத்தில் நடைமுறையில நாவால் சொல்லக்கூடிய நியத்து நியத் என்பது நாவால் சொல்லக்கூடிய நடைமுறை பிற்காலத்தில் ஏற்பட்ட ஒரு விஷயம்தான். அதற்கு பதிலளிக்கக்கூடிய மார்க்கறிஞர்களை முக்கியமாக பெயர் குறிப்பிடத்தக்க ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அவர்களுடைய மாணவர் இப்னு கையம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் மாஷா அல்லாஹ் இது விஷயத்துல நிறைய தெளிவுகளை கொடுத்துருக்கிறாங்க. இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் இந்த கருத்தை வந்து சொல்றாங்க. அதாவது நாவால் நியத்தை வெளிப்படுத்துவது என்பது பொருத்தமற்றது, அது நபி அவர்களிடமிருந்து கிடைக்கப்பெற்ற அல்லது இமாம்களிடமிருந்து கிடைக்க கிடைக்கப்பெற்ற ஒரு நடைமுறை அல்ல என்பதாக அவங்க குறிப்பிடுறாங்க. அவங்க ஒரு உதாரணமும் சொல்றாங்க. அதாவது உலக துன்யாவி விஷயத்துல, உலக உலக ரீதியான விஷயத்துல ஒரு செயலை செய்ய போறவர் நியத்தை வாயால சொல்வாரா? இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இப்படியே குறிப்பிடுறாங்க தன்னுடைய ஃபத்தாவால. அதாவது ஒருத்தர் சாப்பிட போறாரு, சாப்பிட போகும்போது நான் இந்த உணவை இப்பொழுது உண்ணப் போகிறேன், எனது வலது கை கரத்தால் எடுத்து எனது நாவில் வாயில் வைத்து அதை நல்ல முறையில் ஜீரணமாக வேண்டும் என்பதற்காக இந்த உணவை இப்போது நான் உண்ணப் போகிறேன் என்று ஒருத்தர் சொல்லிட்டு சாப்பிட்டா அவரை நீங்க போதிய அறிவில்லாதவர் என்றுதான் நீங்க சொல்லுவீங்க. அது வந்து யதார்த்தம் தான். இதே போன்றுதான் மார்க்க விஷயத்துல ஒரு இபாதத்தை செய்ய போறதை வந்து நம்ம நாவால இந்த தொழுகை நான் தொழுவ போறேன், இத்தனை ரக்கா தொழுவ போறேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஆஹ் பொருத்தமற்றது. இது நமக்கு வழிகாட்டப்பட்ட விஷயம் அல்ல, இது நாவால் சொல்ல வேண்டிய விஷயம் அல்ல, உள்ளத்தில் என்ன வேண்டியதுன்னு சொல்றாங்க. அதாவது இப்னு கையம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஜாதுல் மஆத் எனக்கூடிய தனது தலை சிறந்த உலகளவில் பிரபல்யமான புகழ்பெற்ற புத்தகமாகிய ஜாதுல் மஆதுல இப்னு கையம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இன்னும் விரிவா சொல்றாங்க, தெளிவான முறையில சொல்றாங்க. அதாவது நிய்யத்து நாவால் மொழியக்கூடிய நடைமுறை என்பது பிற்காலத்தில் தோன்றியதுதான். இன்னும் சொல்லப்போனால் அது ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய கல கருத்தாகவும் சிலர் சொல்றாங்க. அது மிக மிக தவறான ஒன்று. ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அப்படி சொல்லவில்லை. அதாவது நிய்யத்தை நாவால் மொழிய வேண்டும் என்று அவர்கள் சொல்லவில்லை. அவர்கள் தொழுகை விஷயத்தில் சொன்னதெல்லாம் தக்பீரத்துல் இஹ்ராம் இருக்கிறது, அல்லாஹ் அக்பர் நம்ம தக்பீர் கட்டுறோமே, அந்த தக்பீர் என்பது அது நாவாலும் இருக்க வேண்டும், அதே போன்று உள்ளத்திலும் இருக்க வேண்டும், ரெண்டுமே சேர வேண்டும் என்று தக்பீருக்கு சொன்னதை நீயத் என்பதாக மக்கள், அதாவது அத்பாவு ஷாஃபி ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பின்தொடர்ந்து வந்த பின்னால் வந்த மக்கள் தான் அதை தவறாக சில விளங்கி கொண்டு மக்களுக்கு அப்படி எடுத்து சொல்லிவிட்டார்கள் என்பதை பல மார்க்கறிஞர்கள், இமாம் வாதிஇ ரஹிமஹுல்லாஹ் போன்ற பல மார்க்கறிஞர்கள் இதை தெளிவான முறையில் சொல்றாங்க. இது ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய கூற்று அல்ல. இந்த கூற்றை ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் விஷயத்தில் எடுத்து சொல்வது என்பது தவறான ஒரு விஷயமாகும். அவங்க அப்படி சொல்லவில்லை, இது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதுதான். ஆக மொத்தம் எந்த இமாமாலும் இது வந்து நான்கு இமாம்களில் எந்த இமாம்கள் மூலமாகவும் நாவால் மொழிய வேண்டும் என்பது தெளிவான முறையில் அது அறிவிக்கப்படவில்லை என்பதை தெளிவுபடுத்துறாங்க. இன்னும் இப்னு கைம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எத்தனையோ தொழுகை முறையை பற்றி சஹாபாக்கள் வர்ணிக்கிறாங்க. அவங்க ருக்கூல இதை ஓதுனாங்க, சஜ்தால இதை ஓதுனாங்க, இது அத்தையாத்து செலவாத்து பேர் இந்தந்த துவா ஓதுனாங்கிறது சத்தம் போட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுனாத ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்களும் ரசூலுல்லாஹோட அருகில் அருகாமையில் இருந்த பல சஹாபாக்கள் எடுத்து விவரிக்கிறாங்க. அதுல எங்கேயுமே நபி அவர்கள் தக்பீர் கட்டும் முன்பாக நான் இந்த தொழுகையை தொழுகிறேன், இத்தனை ரக்கா தொழுகிறேன், நான் இமாமா நின்று தொழுகிறேன், அல்லது பின்னால் இருந்து தொழுகிறேன், நான் தனியாக தொழுகிறேன், இந்த தொழுகையை தொழுகிறேன்னு சொல்லி எங்கேயுமே அவர்கள் சொன்னதாக மா நகல அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களிடமிருந்து இப்படி ஒரு செய்தி வெளியாகவே இல்லை. அவங்க அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டினார்கள், கையை உயர்த்தினார்களா இல்லையா, என்ன வார்த்தை சொல்லி தக்பீர் கட்டினார்கள், முதலில் என்ன சூரா ஓதினார்கள், அடுத்து என்ன சூரா ஓதினாங்க, புட்டு புட்டு வைக்கக்கூடிய சஹாபாக்களிடமிருந்து எந்த ஒரு ரீதியிலும் வாழ்நாள் முழுக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு தொழுகைக்கு நியத்தை அவர்கள் நாவால் சொன்னார்கள் என்ற ஒரு செய்தி சஹீஹாகவோ ஹசனாகவோ தைஃபாகவோ அது பலகீனமான செய்தியாக கூட இடம் பெறலைங்கிறது இப்னு கைம் ரஹ்மத்துல்லாஹி சொல்லி இது பின்னால் வந்து அவர்கள் மக்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக இதன் ரீதியில் இது சொல்லியிருக்கலாம். மற்றபடி இது ஒரு சிறந்த செயலும் அல்ல. ஆக நிய்யத் என்பது பொதுவாக ஃபுகஹாக்கள் சொல்லக்கூடிய செய்தி, அந்நியா மஹல்லுஹு அல் கல்ப், அந்நியா மஹல்லுஹ அல் கல்ப், நீயத்தினுடைய இடம் என்பது உள்ளம். அதனால மனசால நினைக்கணுங்கிறதான். இன்னும் சில மார்க்கறிஞர்கள் தெளிவா விளக்குறாங்க. உதாரணத்துக்கு ஒருத்தர் ஜொஹர் அசர் தொழுகாதவர் பின்னாடி அசருடைய நேரத்தை தொழுவ போறாரு. அப்ப அசருடைய நேரத்தை தொழுவ போகும்போது ஜொஹரை தொழுகிறாரு. அப்படி தொழுவும் பொழுது ஒரு மனிதர் மனசுல நினைக்கிறாரு ஜொஹர் தொழுவ போற நேரம் அவர் ஜொஹர் தொழுகல, அதனால மனசுல ஜொஹர் தான் இருக்கு. ஆனா ஏதோ ஒரு பழக்கத்துல அவர் அசர் நேரத்துல நினைக்கிறனால வாயால் அசர் என்று சொல்லிவிட்டால் وَإِنَّوَا فِي قَلْبِهِ ظَهْرًا وَتَلَفَّظَ مِنْ فَمِهِ அஸ்ரன், அவர் வந்து நீயத்துல மனசுல தொஹர் நினைச்சிட்டு வாயால் அசர் தொழுகிறேன்னு அவர் தொழுதார், அது தொஹரா தான் ஏற்றுக்கொள்ளப்படும், அது தொஹரா தான் கருதப்படும். ஏன்? அவருடைய உள்ளத்துல தொஹர் தொழுகிறன்னு தான் இருக்குது. தன்னை மறந்து அவர் உணர்வு இல்லாம தான் வாயால் என்ன சொல்றாரு, அசர்னு சொல்லிட்டார். இது எல்லாருமே நம்மளே ஏற்றுக்கும். ஏன்னா அவர் மனசுல நினைச்ச தொஹர் தான் சொல்லி, அப்புறம் எதுக்கு வாயால சொல்லணும்? வாயால ஒண்ணு சொல்லி அது ஏத்துக்கப்படாதுங்கிறது நம்மளுக்கே தெரியுது. அதாவது மறந்துட்டு சொன்னோம் அப்படின்னு சொன்னா அப்ப மனசுதான். அப்ப நம்மளுடைய உள்ளத்துக்கு தெரியும் இப்ப நான் தொழுகிறது முன் சுன்னத்து, நம்ம உள்ளத்துக்கு தெரியும் அடுத்து நம்ம தக்பீர் கிட்ட தொழுகிறது ஃபர்து, நமது உள்ளத்துக்கு தெரியும் அடுத்து இது வந்து நம்மளுடைய பின் சுன்னத்து, அடுத்து நம்ம ஒண்ணு தொழுக போறோம் நம்மளோட உள்ளத்துக்கே தெரியும் இது வந்து நஃபிலு. அல்லது இரவு நேரத்தில் தொழுகிறோம்னா நம்மளுடைய மனசுக்கு தெரியும், இது இஷா, இது பின் சுன்னத்து, இது இரவு தொழுகை, இது தஹஜ்ஜுத் தொழுகை. கடைசியா நீ வித்திரு தொழுவலாங்கிற மனசு நம்மளுக்கே வரும். இப்ப தொழுவோமா, இல்ல இன்னும் ரெண்டு ரக்காத்துக்கு அப்புறம் தொழுவோம்னு நினைப்போம். அப்பவே நம்ம மனசு சொல்லிருச்சு, இல்ல நம்ம கியாமுல் லைல் தான் தொழுகிறோம், தஹஜ்ஜுத் தான் தொழுகிறோம், ஓகே இப்ப நம்ம வித்திரு தொழுவோம்னு மனசு வந்துருச்சு. பாத்தீங்களா, அந்த இல்மு தான் நியத்துங்கிறாங்க இப்னு தைமியா கடைசியா சொல்றாங்க, உங்க மனசுல இருக்கக்கூடிய இல்ம் எதை நீங்க நினைக்கிறீங்களோ அதுக்கு பேர் தான் நீயா. அது வாயால சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. பல மார்க்கணிகள் அதை வந்து பிதஅத் என்பதாக குறிப்பிடுறாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நடைமுறை அது எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, ரசூலுல்லாஹ்விடம் இருந்தும் சஹாபா பெருமக்களிடமிருந்தும் நான்கு இமாம்களிடம் இருந்தும் தெளிவான முறையில யாரிடம் இருந்தும் அவங்க வந்து நாவால் மொழிய வேண்டும் என்பதை அவர்கள் அறி அறிவிக்கவில்லை, அவர்களிடமிருந்து செய்தி பெறப்படவில்லை. பின்னால் வந்த மார்க்கறிஞர்களோ அல்லது சிலரோ அதை வந்து தவறுதலாக புரிந்து கொண்டதுதான் அதனுடைய விளக்கம் என்பதாக சொல்றாங்க. ஹஜ்ஜில் மட்டும்தான், ஹஜ் உம்ராவில் மட்டும்தான் அந்த நியத் என்பது நாவால் சொல்லப்படுகிறது. அதாவது லப்பைக் அல்லாஹும்ம ஹஜ்ஜன் வ உம்ரத்தன், லப்பைக் உம்ரத்தன் போன்ற வார்த்தைகள் அது நாவால் சொல்லப்படுகிறது. இதை சிலர் வந்து எல்லா இபாதத்துக்காக எடுத்துக்கொள்கிறாங்க. அது தவறான ஒரு புரிதல். அது ஹஜ்ஜுக்காக சொன்னது ஹஜ்ஜுக்கானது மட்டும்தான். மற்றபடி நோன்புக்காகவோ அல்லது தொழுகைக்காகவோ ஓதுக்காகவோ அல்லது குளிப்பு கடமை போன்ற எதற்காகவும் நம்ம எந்த ஒரு அமலை செய்வதற்கு நியத்தை நாவால சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதை சொல்வது தவறு என்பதாகவும் குறிப்பிடுறாங்க. ஆனா மனசால இருக்கணும். அதையுமே பல பேர் நியத் செய்யறதில்லை. யதார்த்தம் அப்படியே பேசிட்டே வந்து கவனமே இல்லாம உதவி செஞ்சிடறது, கவனமே இல்லாம அப்படியே தக்பீர் கட்டிடுறது, என்ன தொழுவ போறேங்கிற எண்ணமே இல்லாம தக்பீர் கட்டுறது, இதெல்லாம் தவறு. மனசுல நினைக்கிறோம் இப்ப நான் தொழுவ போறோம், அந்த கவனத்தை கொண்டு வரணும், அந்த சிந்தனை கொண்டு வரணும், அந்த கான்சியஸ்னஸோட தான் நம்ம உதவி செய்யறோம். ஒரு கவனம் இல்லாம ஒரு செயலை நம்ம செஞ்சிடலாம். போன் பேசிக்கிட்டே கவனமே இல்லாம நம்ம வீட்டை திறக்கலாம், உள்ள போகலாம், உட்காந்துருவோம், ஃபேனை போடுவோம், எல்லாம் செஞ்சிருவோம். போனை வச்சதுக்கப்புறம் ஞாபகம் வரும், ஓ நம்ம வீட்டை திறந்துட்டோமா, உள்ளே வந்துட்டோமா, ஃபேனை வரைக்கும் போட்டுட்டோமா, சோஃபால உட்காந்துட்டோமா அப்படின்னு நீ பின்னாடி யோசிக்கலாம். சிந்தனை இல்லாம உலக ரீதியான ஒரு செயலை செய்யலாம். ஆனா சிந்தனை இல்லாம ஒரு தொழுகையோ சிந்தனை இல்லாம ஒரு உதவோ செஞ்சிட முடியாது. அப்படி கவனமே இல்லாம பேசிக்கிட்டே உதவி செய்ய ஆரம்பிச்சு பேசிட்டு உதவி செஞ்சு முடிச்சுட்டு பள்ளிவாசலுக்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் அல்லது தொழுகைக்கா நிற்கும் போது, ஓ உதவியே நான் செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படின்னு ஒருத்தர் யோசிச்சாருன்னா அவரோட உதவி செல்லாது. ஏன்னா உதவி செய்யறங்கிற எண்ணத்தை கூட நீ மனசுல கொண்டு வரல, இது தவறு. இது இது வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது. அதுதான் இன்னமல் அமலு பி நியாத். எல்லா செயல்களும் எல்லா இபாதத்துகளும் எண்ணங்களை கொண்டு மட்டுமே. அப்ப எண்ணங்கள் என்பது இருக்க வேண்டும், இன்டென்ஷன்ஸ் என்பது இருக்க வேண்டும். ஆனால் அது உள்ளத்தில் உறுதியாக இருக்க வேண்டிய ஒன்று. அது நாவால் வெளிப்படுத்த தேவையில்லை. அதனால நம்ம வந்து இதுல பல மக்களுக்கு பல குழப்பங்கள் ஏற்படுவது முடியும். நான் நிய்யத் செய்ய மறந்துட்டேன், நான் நிய்யத்தை சொல்ல மறந்துட்டேன், தொழுகை ஏற்றுக்கப்படுமா, இதை நான் எந்த நிய்யத்துல செய்யணும் என்பதாக இதுல பல குழப்பங்கள் வர்றதுக்கான இடத்தையும் நம்ம பார்க்க முடியுது. அதனால இபாதத் என்பது நிய்யத்தால் உள்ளதுதான், மனசால நம்ம நினைச்சுக்கிறணும். அது வந்து ஒரு நொடி ரெண்டு நொடி அதுக்கு போதுமானது. தொழுவதுக்காக வந்து நிக்கிறோம், தொழுவ போறோம், இந்த தொழுகை தொழுவ போறோம் அப்படிங்கிறது தான் அந்த நிய்யத். அதை வாயால சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்பதே மார்க்கறிஞர்கள் தெளிவாக தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்பது இந்த இடத்துல நம்ம மனசில் பதிவு வைத்துக் கொள்வோம். மார்க்கத்தை சரியான முறையில் புரிந்து அதை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.